ஓம் மங்களேஷாய வித்மஹே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு ஆடி மாத பலன்கள். ஆடி மாதத்துல கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரிஷப ராசியில் சுக்கிரன் பகவான், மிதுன ராசியில் குரு பகவான், அடுத்து கடக ராசியில் சூரியனும் புதனும், சிம்ம ராசியில் செவ்வாய் கேது, அடுத்து கும்ப ராசியில் ராகு பகவான், மீன ராசியில் சனி பகவான் வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அடைவுகள். ஆடி மாதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு நினைவுக்கு வருது அம்மனின் பிரார்த்தனைகள். அம்மனிடம் சென்று நம்ம என்னென்ன பிரார்த்தனைகள்லாம் பண்ணணுமோ, எல்லாருக்கும் என்னென்ன நேர்த்தி கடன்கள்லாம் இருக்கோ அதை இந்த மாதத்துல நீங்க செய்யுங்க. அதற்குண்டான ஒரு பிரதிபலன்கள்ன்றது மிக அருமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது 27ஆம் தேதி சுக்கிரனாகப்பட்டவர் இந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். 29ஆம் தேதி செவ்வாயாகப்பட்டவர் கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். கேதுவுடன் இணைந்திருந்த இந்த செவ்வாய் பகவான் அந்த 29ஆம் தேதி கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய கிரக கோச்சார நிலவரங்கள். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் என்னென்ன பிரார்த்தனைகள் பண்ணுனா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு துன்பங்கள், துயரங்கள், அடுத்து நல்ல ஒரு வளர்ச்சிகள்ன்றது எப்போ எப்படி ஏற்பட போகுது அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேஷ ராசி என்பர்கள் பொதுவாகவே ஒரு நல்ல ஒரு நிலைமையில இருந்தவர்கள் தான். ஆனா இன்னைக்கு ஒரு 2 வருடங்களாக பாத்தீங்கன்னா மிகப்பெரிய இழப்புகளை இந்த மேஷராசி என்பர்கள் சந்திச்சிருப்பீங்க. அந்த இழப்புகள் பாத்தீங்கன்னா உங்களால வெளியில சொல்ல முடியாத இழப்புகளாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா வாய் விட்டு அழணும் அப்படின்ற ஒரு கதறணும், வாய் விட்டு நமக்குன்னு யாராவது ஒரு தோள் சாயறதுக்கு யாராவது இருக்க மாட்டாங்களா, நம்மளுடைய துன்பத்தை எல்லாத்தையும் மற்றவர்கள் கிட்ட நம்ம ஷேர் பண்ணிக்கணும், அது நம்ம குடும்பத்தார்களா இருக்காதா அப்படின்ற ஒரு தாழ்வு மனப்பான்மை இந்த மேஷராசி என்பவர்களுக்கு இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருடங்களாக அதிகப்படியாக இருந்துகிட்டே இருக்கு. ஆனால் மிகவும் மன வலிமை மிக்கவர்கள் தான் நம்ம மேஷராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மனம் வலிமை மிக்கவர்களுக்கே இந்த மாதிரியான கிரகங்களின் கோச்சாரங்கள், அவர்களினுடைய தசாபுத்தி பலன்கள் மிக பெரிய அளவு மாற்றங்களை கொடுத்திருக்கு. அப்படின்ற போது இந்த ஆடி மாதத்துல இருக்கக்கூடிய இந்த கோச்சார கிரகங்கள் பாத்தீங்கன்னா இவர்களுக்கு செல்வ வளத்தை குறையாமல் இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரனாகப்பட்டவர் 3ஆம் இடத்திற்கு மாதத்தின் பிற்பகுதியில உபஜயஸ்தானத்திற்கு குருவோட இணைந்து செல்ல போறார். அப்படி இருக்கும்போது அந்த குருவினுடைய அம்சமும் அந்த சுக்கிரனுடைய அம்சமும் மிக தெளிவாக செயல்பட்டு இவர்களுக்கு இருக்கக்கூடிய பொருளாதார வளர்ச்சியை மேலும் ஒருபடி உயர்த்துவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் அதிகமான அந்த மேஷராசி என்பர்களுக்கு வேலை இழப்புகள் இருந்த இந்த மேஷராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்துல கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் உங்களுடைய கோபத்தினாலையும் நீங்க ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. இந்த வேலை வேண்டாம், இது வேண்டாம், அது வேண்டாம் அப்படின்னு சொல்லி நீங்க ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பீங்க. அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இப்போ நீங்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். ஏன் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு உங்களுடைய 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போறார். 29ஆம் தேதி அந்த ஜூலை மாதம் 6ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகி போகும்போது இந்த காலகட்டம் அந்த வேலை வாய்ப்புல இருக்கக்கூடிய ஒரு நன்மைகள் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் நீங்க அந்த வேலை வாய்ப்புகளை ரிஜெக்ஷன் பண்ணீங்களோ, உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்க நிராகரிச்சீங்களோ, அவங்க எல்லாருமே கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரியான அமைப்புகள்லாம் இந்த மேஷராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு 6 மாத காலமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. மிக பெரிய அளவுல அதுல ஒரு தோல்வியையும் சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. வேலை போகணும் அப்படின்ற ஒரு முயற்சியில மிக பெரிய ஒரு தோல்வியை சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. இது இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி என்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா குடும்ப உறவுகள்ல சில பிரிவுகள்லாம் இருந்திருக்கும். கடந்த காலத்துல ஒண்ணுமே பிரச்சனையே இல்லாம சாதாரணமா பேசின ஒரு கணவனுடைய பேச்சால பெண்கள் பாத்தீங்கன்னா அதிகமாக கோபம் கொண்டு அந்த குடும்பத்திலிருந்து விலகி போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவுகள்லாம் எடுத்திருப்பாங்க. மேஷ ராசி ஆண்களா இருப்பாங்க. ஆனா பெண்கள் பாத்தீங்கன்னா வேற ராசி அன்பர்களாக இருக்கும் போது இந்த காலகட்டத்துல அந்த மேஷ ராசி அன்பர்களை புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. இதனால குடும்பத்திலிருந்து விலகி செல்லணும் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துவதற்கு மிக முக்கியமான ஒரு காரணியாக இந்த பெண்கள், குடும்பத்தினுடைய பெண்கள் அதிகப்படியாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவார்கள். ஏன் பெண்கள் அந்த மாதிரியாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, அந்த சுக்கிரனாகப்பட்டவர் தன்னுடைய ஆட்சி இடத்திலேயே இருக்கிறதுனால, தன்னுடைய சொந்த வீட்டிலேயே இருக்கிறதுனால பெண்கள் வந்து ஒரு தன்னம்பிக்கை அதிகமாக உடையவர்களாக இருப்பாங்க. இது நாள் வரைக்கும் குடும்பத்துல இருந்த என்ன ஒரு விஷயத்தையும் சகிப்புத்தன்மையோட சகித்து கொண்டிருந்த பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல மேஷராசி அன்பர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய பெண்கள் அதிலிருந்து விலகி செல்வதற்கு முக்கியமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக தான் இருப்பாங்க. இந்த காலகட்டம் இந்த ஆடி மாதத்துல அதுல இருந்தெல்லாம் மனம் மாறி தன்னுடைய குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கணும், தன்னுடைய குடும்பத்தை நல்ல விதமாக ஒரு முன்னேற்றணும் அப்படின்ற அந்த பெண்களின் முனைப்பு பாத்தீங்கன்னா முயற்சிகள் மிக பெரிய ஒரு மாற்றத்தை இந்த மேஷ ராசி குடும்பத்துல மிக பெரிய அளவுக்கு ஏற்படுத்த போது. இந்த மேஷ ராசி அன்பர்கள் கடந்த காலத்துல இருந்த அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள், அந்த வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா அதிகப்படியாக ஆக்சிடென்ட் விபத்துகள் ஆயிருந்திருக்கும், அதிகப்படியாக தேவையில்லாத பிரச்சனைகள்ல வம்பு வழக்குகள்ல மாட்டிருப்பீங்க, உங்களுடைய வேலையை இழந்து அங்க நிர்கதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, திரும்ப வீசா ரெனோவேட் ஆகுறதுல உங்களுக்கு ரெனோவேட் ஆகுறதுல ரெனியூ ஆகுறதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இந்த மாதிரியாக அனைத்து தரப்பிலும் வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு தொந்தரவுகளை கொடுத்திருக்கும். இதிலிருந்தெல்லாம் இந்த ஆடி மாதம் முழுமையாக வெளிவரக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா அந்த செவ்வாய் கேதுவாகப்பட்டவர் செவ்வாய் அடுத்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி போறதுனால அந்த வம்பு வழக்கு தீராத பிரச்சனைகள்ல இருந்து இந்த ஆடி மாதத்துல இந்த மேஷராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் முழுமையாக வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுக்கு சாதகமாக வழக்குகள் எல்லாமே அந்த தீர்ப்புகள் சாதகமாக இருக்க போது விசா ரெனியூ பண்ணணும் அப்படின்றவங்க கொஞ்ச காலம் உங்களுடைய அந்த முயற்சிகளை தொடர்ந்து செய்துகிட்டே இருங்க. ஆடி மாதத்துல, அதாவது ஆகஸ்ட் மாதத்துல இருந்து அந்த விசா ரெனியூக்கு உண்டான எல்லா முயற்சிகளும் உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. இந்த மாதிரியான விசா பிரச்சனைகள்ல யார் யாரெல்லாம் அவதிப்பட்டுட்டு இருக்கிறீங்களோ மேஷராசி என்பர்கள் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. ஏன்னா மேஷராசி என்பர்கள் ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னா எங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்குது, வேற யாருக்குமே இந்த மாதிரியாக பிரச்சனைகள்லாம் இருக்காது அப்படின்னு தனக்குத்தானே ஒரு தாழ்வு மனப்பான்மையோட இருக்கிறீங்க. நான் முதல்லயே சொன்ன மாதிரி இந்த பதிவுல அதிகப்படியான தாழ்வு மனப்பான்மையை கொண்ட அன்பர்களாக கடந்த 1.5 வருடங்களாக இருக்கிறீங்க. அந்த தாழ்வு மனப்பான்மை எல்லாமே இந்த பதிவுல நீங்க கமெண்ட் போடுறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் முழுமையாக தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு மட்டும் பிரச்சனை இல்லைங்க, இந்த மேஷராசி என்பர்கள் இருக்கக்கூடிய எல்லா மேஷராசி அன்பர்களுக்குமே இந்த விதமான ஒரு தொந்தரவுகளை அனுபவிச்சுட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் தொழில் செய்யக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னா தன்னுடைய தொழில அபரிமிதமான ஒரு லாபத்தை அனுபவித்தாலும் அந்த லாபத்திலிருந்து வரக்கூடிய பங்கை உங்களால சேகரிக்க முடியாம, அதாவது சேமிப்புக்கு கொண்டு போக முடியாம அவதிப்படுபவர்களாக தான் இருக்கிறீங்க. இந்த அமைப்புகள் எல்லாமே சீர் செய்யப்படக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த ஆடி மாதம் இருக்க போது. இந்த காலகட்டத்துல இந்த ஆடி மாதத்துல இந்த மேஷ ராசி அன்பர்கள் ராஜராஜேஸ்வரி அம்மனை, புலி வாகனம் கொண்ட ராஜராஜேஸ்வரி அம்மனை வழிபாடு செய்யும் போது மிக பெரிய அளவுல உங்களுக்கு மிக ஒரு நல்ல நல்ல ஒரு அமைப்புகள் வர்றதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. ஏன்னா ராஜராஜேஸ்வரி அம்மனை நீங்க இந்த ஆடி மாதம் முழுமையாக பிரார்த்தனை பண்ணும் போது எப்படி நமக்கு அம்மாவாகப்பட்டவள் தன்னுடைய தேவைகளை, குழந்தைகளினுடைய தேவைகளை அறிந்து செய்கிறாளோ அதே மாதிரிதான் இந்த ராஜராஜேஸ்வரி அம்மன் தன்னுடைய குழந்தைகளான மேஷ ராசி என்பர்களுக்கு மிக பெரிய ஒரு நற்பலன்களை இந்த ஆடி மாதத்துல கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த ராஜேஸ்வரி அம்மனை, ராஜராஜேஸ்வரி அம்மனை பிரார்த்தனை செய்யக்கூடிய இந்த மேஷராசி என்பர்கள் கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் இது எல்லாத்தையுமே நீங்க பதிவு செய்யும் போது உங்களுடைய துன்பங்கள் தானாக விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் நம்ம கிரகங்கள் கோச்சார நிலவரப்படி இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு நம்ம பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படும் போது கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.